Yuvan sir, உங்களை பற்றி என்ன சார் சொல்லணும்? சிம்பிளாக சொல்லணும்னா கோட் சார், நீங்கள் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம். சின்ன படம் பெரிய படம் பார்க்காம, பெரிய டேரக்டர் சின்ன டேரக்டர் பார்க்காம, பெரிய ஹீரோ சின்ன ஹீரோ பார்க்காம என்னை நம்பி வரீங்க, இந்த கதை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இதுக்கு நல்ல சாங் கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாரையும் ஒரே மாதிரி, எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஹிட் சாங் கொடுத்துருக்கீங்க சார். அது மேபி அது அப்பாட்ட இருந்து வந்ததுன்னு நினைக்கிறேன், அது பிளட்ல இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் எனக்கு சொல்லணும்னு தோணுது sir. Greatest of all time. Maybe நீங்கள் வந்து பியாண்ட் டைம்னு நினைக்கிறேன் சார். உங்களோட அவ்வளோ பாட்டு நான் இன்னொரு எங்கள் படம் ஃபங்க்ஷன்லேயே சொன்னேன், ஹீரோ ஃபங்க்ஷன்லேயும் ஒரு நாள் மிட் நைட்ல வந்து நான் சாரோட பாட்டு கேட்டுட்டே வந்துட்டு ஃபோனே பண்ணிட்டேன் ஒரு நாள். நான் யாருக்குமே அப்படி பண்ணதே இல்லை சார், நான் உங்க முத்துக்குமார் சார் காம்பினேஷன் நான் மிஸ் பண்றேன் சார் அப்படின்னு சொல்லி. பட் இன்னைக்கு இந்த சாங்ஸ் கேட்கும்போது உங்களோட அந்த வின்டேஜ் வைப் இருந்தது சார். இதுல இந்த மாதிரி இன்னும் நிறைய சாங்ஸ் நாங்கள் வெயிட் பண்றோம் சார், நீங்க கொடுத்துட்டே இருக்கணும் சார். கேட்கறதுக்கு நாங்கள் இந்த மாதிரி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் வெயிட் பண்ணிட்டே இருக்கோம் சார். உங்களை ஏன்னா காலேஜ் டைம் சார், உங்களோட நீங்க ஆரம்பிச்சு நீங்க பிளாக் பஸ்டர் ஆல்பம் கொடுத்த டைம் என்னுடைய காலேஜ் டைம். ஸோ நீங்க இந்த மாதிரி விஷ்ணு சார் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணும்போது அந்த சாங்ஸ்லாம் எங்களுக்கு நீங்க எல்லாரையும் கேட்கும்போது என்ன கேட்டிருந்தா நான் சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் சாங்கா சொல்லிட்டே இருந்திருப்பேன் சார். நாங்கள் அப்படி இந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது, இப்போ பாட்டை கேட்கும்போது எங்க காலேஜ்ல அந்த டிபார்ட்மெண்ட்ல படிச்ச அந்த பொண்ணு அவ போகும்போது எனக்கு இந்த பாட்டு தானே ஞாபகம் வந்துச்சு அப்படி தோணும் sir. அது we always love you sir, we always love you and thanks for all the lovely tracks sir. And இந்த படத்துலையும் சூப்பராக இருந்தது. அண்ட் நான் வேற யாரையும் மிஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். இல்லை, ஓகே. நேசிப்பாயா எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க. இந்த மாதிரி ஃபிலிம்ஸ், இந்த மாதிரி ஜானர்ஸ் கண்டினியூஸாக ஹிட் ஆனால் இந்த மாதிரி படங்கள் இன்னும் நிறைய வரும். அண்ட் நிறைய ஹாலிடேஸ் இருக்கு. டெஃபினட்டாக இது பொங்கலுக்கு ஒரு நல்ல ஃபிலிமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பொங்கலுக்கு இன்னும் நிறைய ஃபிலிம்ஸும் வருது. எல்லா ஃபிலிம்ஸும் என்னோட விஷஸ் எல்லாமே சேர்ந்து தியேட்டர்ஸ்க்கு, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ஒரு பெரிய லாபகரமான ஒரு பொங்கலாக இந்த வருஷம் இருக்கட்டும். And thank you so much. இந்த படத்தில் இன்வால்வ் ஆன அத்தனை பேருக்கு என்னோட wishes and congratulation. And கல்கி, ஹாய்.
Thank you sir.
நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து I meeting you for the first time. I seen all your performances. Wait, I forgot two lines. தமிழ்லேயே சொல்லிடுறேன். உங்களோட பர்ஃபார்மன்சஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன், very happy to meet you. And hi Shiv, I saw in Shershaah, too too good. Thank you.